ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத இடத்துக்கு வந்து தள்ளி விட்டுட்டாங்க. கோர்ட்டில் வந்து நிற்க வச்சு அவர் வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க தான் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தெரியாமே வந்து விஜய் வந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்காருன்னா அவருடைய முட்டாள்தனம் தான் அதுன்னு சொல்லி வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த இடத்துலையும் வந்து தைரியமாக எழுந்து அவருக்கு உங்களுக்கான வக்கீல் வந்து வரலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அவரை வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும், அவர் மேலே வந்து பழி போடணும், அவர் மேலே வந்து சும்மாவே வந்து பொய் பழிகள் எல்லாம் வந்து போட்டு வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வக்கீல் வந்து வராமல் ஆஜராகாமல் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொன்னாங்க கோர்ட்டில். இது வந்து கேட்ட உடனே இதை வந்து மல்லி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்காத நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாரா அது திடீர்னு வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வக்கீல் வந்து என்ட்ரி வந்து கொடுத்தாரு. அந்த என்ட்ரி கொடுத்ததுமே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யார் வந்து எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து உள்ளே வராங்க இந்த வக்கீல், அதுக்கப்புறம் வந்து இந்த ஆதாரத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேடம் கிட்ட வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்க தொடங்கிட்டார் அந்த வக்கீல். அதில் வந்து என்ன ஆதாரம் இருக்க போகுது அப்படின்றது தான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இதுவும் வந்து நடக்குதுங்க. எப்படி பார்த்தாலுமே வந்து விஜய் வந்து வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. ஏன்னா வந்து இது வந்து யார் புதுசாக வந்து வக்கீல் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் ராஜேஸ்வரியும் வந்து ஏற்பாடு பண்ணலை அந்த வக்கீலுக்கு, மல்லியும் வந்து ஏற்பாடு பண்ணலை. ஆனால் தானாகவே வந்து வராங்கன்னா, வாலண்டியராக வந்து வராங்கன்னா அப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் விஜய்க்குன்னே வந்த வரம் போல் வந்து அதை வந்து விஜய் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து அவருடைய தந்திரம் மந்திரம் எல்லாமே. சரி ஓகே, அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு விஜய் வந்து கண்டிப்பாக வந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டுக்கு வந்து வந்ததும் மல்லியம்மா நீங்கள் வந்து என்னை விட்டு வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. மல்லியை வந்து எதுக்கு வந்து என்னை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து இந்த நேரத்தில் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அதில் வந்து ஏதோ ஒரு உள்குத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அப்படி என்னடா உள்குத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அந்த இடத்துல வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து மறுபடியும் வந்து துரத்துறாங்க. அதுவும் இல்லாமல் மல்லி வந்து உணர்வு பூர்வமாக பூர்வமாகவே வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. என்னென்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தாங்க நான் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து வாழ்கிற மாதிரி கிடையாது, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி வந்து அதுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டாகவும் வந்து யோசிக்கலாம். நம்ம ராஜேஸ்வரி வந்து இங்கே கேட்டுட்ருக்கிறது விஜய் கிட்ட இருந்து எல்லா சொத்தையும் வந்து என் பேருக்கு வந்து மாற்றணும் அப்படின்றது, அதுக்கான கையெழுத்து வந்து போட்டு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு வேளை வந்து அதுவாக இருக்கலாம், இல்லை இதுவாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்கும். அந்த குழப்பத்தை வந்து தீர்க்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி தாங்க வந்து சைன் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நான் இந்த வீட்டில் வந்து இல்லை, நீங்கள் வந்து உங்கள் வேலையை வந்து பார்த்துக்கோங்க, நான் என்னுடைய வேலையை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைன் போட்டு வந்து கொடுத்துறாங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கும் எனக்கும் வந்து எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி நீங்கள் வந்து சடனாக வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு ஆபத்தில் வந்து போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து தெரியாமல் நம்ம மல்லி வந்து இல்லை அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரியும்போது நம்ம பண்ணுறது வந்து நமக்கு வந்து தப்புன்னு தோணாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்டு உடனே வந்து மல்லி அம்மா கிட்ட வந்து கெஞ்சிட்ருக்காங்க வெண்பா குட்டி இருந்துட்டு. விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமாச்சு மல்லியை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து அவருடைய வந்து கோல புத்தியை அதுக்கப்புறம் திமிரையும் வந்து காட்டின தருணம் தான் அது. வீரன் வந்து த என்னது கோழையாக மாறின தருணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அவர் வந்து ஒரு கோழையாக வந்து மாறினது வந்து அந்த இடத்துல தாங்க. என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்பா கையை பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்து போகிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து மல்லியம்மாவும் கிடையாது, உனக்கு வந்து யாரும் கிடையாது, நான் மட்டும்தான், அதுக்கப்புறம் வந்து அத்தை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தி தான், இவங்க மூணு பேர் தான் வந்து இது யாரையும் வந்து நீ வந்து சும்மா ஏறு எடுத்து கூட வந்து பார்க்கக்கூடாது இந்த வீட்டில், இதுக்கப்புறம் வந்து அவளும் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கையை பிடிச்சிட்டு வந்து இழுத்துட்டு போகிறாருன்னா அப்போ காரணம் வந்து ஏதோ ஒன்று இருக்குது. அதனால தான் வந்து மல்லி வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போகிறாங்க, வெண்பா வந்து இழுத்துட்டு போகிறாரு விஜய். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க, அந்த இடத்துல வந்து கோர்ட்டில் வந்து நான் என்னது நீ ஒரு வக்கீலை வந்து பார்த்தா அது வந்து அவரும் வந்து வரல, எங்கள் அக்கா ஒரு வக்கீலை வந்து பார்த்தாங்க அவங்களும் வந்து வரல, இப்போ வந்து சென்டரில் வந்து மூணாவது ஒரு கொடுக்கு வந்து முளைச்சிருக்கு, அதனால தான் நான் வெளியே வந்தேன்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து நீ வந்து சொல்லி காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரா சில்லியா என்னன்னு தெரில. ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து ஆமாம், இந்த மல்லி இருக்கிற வரையும் விஜய்கிட்டேருந்து வந்து ஒரு ரூபா வந்து வாங்க முடியாதுன்னு வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவளை வந்து முதல்ல வந்து துரத்தி அடிக்கணும், அதுதான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டுருந்து வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இருந்தாலே வந்து அவள் வந்து போகிற மாதிரியே தெரியலையே, அதுதானே வந்து இங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் வந்து யோசிங்க, ஏதாச்சும் பண்ணுங்கள், நீ என்ன பண்ணாலே வந்து ஒரு வேலைக்கும் வந்து பருப்பு வந்து வேகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, மல்லி பண்ணுறதான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து மல்லி வந்து எது பண்ணாலும் விஜய்க்கு வந்து தப்பாக தெரியுதுன்னா அப்போ வந்து மல்லியோட தப்பு கிடையாது, அது வந்து விஜயோட தப்பு. அது வந்து விஜய் தான் வந்து சரி பண்ணணுமே தவிர மல்லி நீங்கள்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அந்த வீட்டை விட்டு வந்து இன்னொரு நாளைக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. அதே மாதிரி வந்து இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து அன்னபூர்ணியை வந்து யோசிக்க வேண்டிய நிலமை வந்து வருதுங்க. எதுக்காகடா அன்னபூர்ணியை வந்து யோசிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த உளர்வாய் மல்லி வந்து எதுக்காக வந்து சொல்லி சொல்லியிருக்கணும். ஏற்கனவே அவங்க அதுதான் வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்தாங்க. அந்த வாக்குமூலத்தை தான் வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அதை வந்து கொடுத்துருந்தா எல்லா பிரச்சனையுமே வந்து சுத்தமாக வந்து தீர்ந்திருக்கும். அதை வந்து உங்களை வந்து கடத்திட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து கோர்ட்டுக்கு போனால் வந்து இது நடக்கும் அது நடக்கும் இப்படியெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களை வந்து யார் வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து வாயிலேருந்து வந்து அந்த முத்துக்களை முத்து முத்தான சொற்கள் அது அதை வந்து வாயிலேருந்து வந்து விட்டுட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செம கோவம் வருது மல்லி உங்கள் மேலே. அதை வந்து சொல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் வந்து இந்நேரத்துக்கு வந்து ராணியாக இருந்திருப்பீங்க அந்த வீட்டில். அதுக்கப்புறம் குயின் எலிசபெத் எல்லாமே வந்து நீங்களாக தான் இருந்து இருந்திருப்பீங்க. அவங்கள வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே போங்கடி ஐயோக்கே ரேஸ்கலுங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயே வந்து பிடிச்சி வந்து வெளியே தள்ளியிருப்பார். அதுக்குள்ளே வந்து நீங்கள் சொல்லி எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து நீங்கள் உங்களை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே போக சொல்கிற லெவலுக்கு வந்து மாற்றி விட்டுருக்கீங்க. அப்போ வந்து காரணம் வந்து யார்? நீங்கள் தான். அன்னபூர்ணி வந்து சைலண்ட்டாக வந்து அவங்க பாட்டுக்கு வந்து போயிட்டுருந்தாங்க. ஏதோ ஒன்று முருகனை பார்த்து வந்து எல்லாம் கும்பிட்டு இன்னையோட பிரச்சனை வந்து முடிஞ்சதுரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கா சாமிக்கு வந்து கும்பிடும்போது அந்த திருட்டு ராஸ்கல் மேனேஜர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து மண்டையில் அடித்து அந்த பென்ட்ரைவ் வந்து எடுத்துகிட்டு ஓடிட்டான். அதை வந்து எங்கே வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த பென்ட்ரைவ் வந்து கிடச்சதுன்னா கூட ரொம்பவே வந்து சந்தோஷம். அதே மாதிரி அன்னபூர்ணி வந்து இன்னொரு காப்பி வந்து வச்சுருந்து அந்த காப்பியை வந்து கொடுத்துருந்தாலே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இருந்தாலே அந்த காப்பியை வந்து கொடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து சத்தியமாக வந்து நம்ப மாட்டார். ஆனால் விஜய் வந்து கோர்ட்டில் வந்து இப்படி வந்து நம்ம மேலே வந்து பொய் கேஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணால் வந்து வெளியே வந்திருக்கலாமே தவிர மற்றபடி வந்து அதை வந்து என் அக்கா தான் வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு பர்சன்ட் கூட வந்து நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விஜய் வந்து உக்காந்துட்ருக்காரு. அதனால தான் வந்து மல்லி நீ தான் இதெல்லாம் வந்து பண்ணியிருப்ப எப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.